ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான T N P S C previous year questions பார்க்க போகிறோம். ஒரு சகோதரர் பதினைந்து கேள்வியிலேருந்து இருபது கேள்வியாக கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் இன்னையிலேருந்து இருபது கேள்விகளாக பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார் பார்த்தீங்கன்னா மயிலைநாதர். அவர் தான் வந்து ஐம்பெரும் காப்பியம் அப்படிங்கிற சொற்றொடரை தம்முடைய உரையில் பயன்படுத்தியவர். அடுத்த கேள்வி, கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. கார்காலம் அப்படின்னாலே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், முல்லை. அடுத்த கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை தேர்க. கல் கால். கல்னா படிக்கிறது, படி. கால்ன்றது உடல் உறுப்பு. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. அடுத்த கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பொருந்து பொருத்து. இதில் கரெக்டாக பொருந்தக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. அடுத்த கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல் என்டர்பிரினர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. என்டர்பிரினர் அப்படின்னா தொழில் முனைவோர். அடுத்த கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெடுத்து எழுதுதல். ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டினா கரெக்டான ஆன்சர் கடமை. அடுத்த கேள்வி, எவ்வகை விடை என தேர்க. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது என்ன கூறல். ஒருத்தர் கேள்வி கேட்கறதுக்கு இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, இப்படி போகணும் அப்படின்னு சொன்னோம்னாலே அது சுட்டு விடை. சுட்டி காட்டுறதுனால அது சுட்டு விடை. அடுத்த கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிழி, படாம், திரைச்சீலை என்னும் சொற்கள் எதனை குறிக்கும்? எழினி, கிழி, படாம், திரைச்சீலை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் வரைய பயன்படும் துணி. அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. மதுரை தமிழ்தாயின் ஆணிவேர் துளித்த இடம். இது கரெக்டாக ஆர்டராக இல்லை. தமிழ்தாயின் ஆணிவேர் துளித்த இடம் மதுரை, இது கரெக்டாக இருக்குது. அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஆணிவேர் துளித்த தமிழ்தாயின் இடம் மதுரை, இதுவும் ஆர்டராக இல்லை. மதுரை இடம் துளிர்த்த ஆணிவேர் தமிழ்தாய், இதுவும் வந்து கரெக்டாக இல்லை. ஸோ அப்போ கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு ஓர் வச்சு கேட்டிருக்காங்க. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். இங்கே ஏரின்னு கொடுத்துருக்கிறது ஏ வந்து உயிரெழுத்து. ஸோ அப்போ ஓர் வரணும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்குது, ஓர் ஏரி. அடுத்த கேள்வி, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் எது? கம்பராமாயணத்துக்கு அவர் இட்ட பெயர் பார்த்திங்கன்னா ராமவதாரம்.
அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி இரண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் என்னென்னா, அந்த எழுத்தை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா பொருள் வராது. வராமல் இருந்துச்சுன்னா அது இரட்டை கிளவி, பொருள் வந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர். கொடுத்துருக்க ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா விறு விறு, கல கல, மல மல, பிடி பிடின்னு கொடுத்துருக்காங்க. இதில் விறு விற பிரித்தாலும் விருன்ற ஒரு வார்த்தை வந்து பொருள் கிடையாது. அடுத்து கல கல, கலன்னு ஒரு வார்த்தை கிடையாது, மலைன்ற ஒரு வார்த்தை கிடையாது. ஸோ அப்போ பிடி பிடியை பிரித்தோம்னா பிடி பிடின்னு வரும். ஸோ அப்போ பிடின்றது ஒரு வார்த்தை பொருள் தரும். அப்போ அடுக்கு தொடர் வந்து பிடி பிடி. அடுத்த கேள்வி, வறுக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? வறுக்கைனா பலாப்பழம். அடுத்த கேள்வி, இரு பொருள் தருக. நூல், நூலோடைய இரு பொருள் தருக கேட்டிருக்காங்க. நூல்ன்றது ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை ஒரு அறநூல். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் கரன்சி நோட். கரன்சி நோட்னா பணத்தாள். அடுத்த கேள்வி, மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கத்த நரி அலறியது. ஸோ தவறாக இருக்குது. கோழி கூவ நரி உருமியது, இதுவும் தவறாக இருக்குது. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது, இது கரெக்டாக இருக்குது. கோழி உரும நரி பிளறியது, இதுவும் தவறு. கோழி கொக்கரிக்கும் நரி ஊளையிடும். அடுத்த கேள்வி, பெருங்கடல் பிரித்து எழுதுக. பெருங்கடலை பிரித்தோம்னா பெருமை கூட்டல் கடல். அடுத்தது, மிசை என்பதன் எதிர் சொல்லை காண்க. மிசையோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா மேலே. இங்கே எதிர்ச்சொல் கேட்குறாங்க, அப்போது விடை வந்து பார்த்திங்கன்னா கீழே. அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. சூழ் சூழ் சூழ். சின்ன இல் உள்ள சூழ் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பம். சூழ்ன்றது சுற்று. சூழ் பெரிய இல் வர்றது வந்து சபதம். ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட். அடுத்த கேள்வி, பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். கரெக்டாக இருக்குது. எங்கள் ஊரில் புலவர் இருவர் வாழ்ந்தது. உயர்திணையை குறிக்கும்போது வாழ்ந்ததுன்னு வரக்கூடாது. எங்கள் ஊரில் பல புலவர்கள் வாழ்ந்தார். புலவர்கள்னு பன்மையில் கொடுத்து வாழ்ந்தார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறானது. எங்கள் ஊரில் புலவர்கள் வாழ்ந்தால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறானது. கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ, எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். Thank you.